அவங்க ஆட்சியில பயணிக்க முடியாது, சேர்ந்த ஆட்சியில் பயணிக்க முடியாது. அதனால் சைக்கிளில் பயணித்தாவது தனது ஆசையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஏன்னா என்னைக்கும் இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வரப்போறது இல்லை. அதனால சரி சைக்கிளாவது ஓட்டுவோம், அது நம்ம நாட்டை ஓட்ட முடியாது நம்மளால, அதனால சைக்கிளையாவது ஓட்டுவோம் அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். அதாவது அயல் நாட்டுக்கு போய் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டாரோ இல்லையோ, சைக்கிளை ஓட்டுகிறார் என்ற ஒரு படம் தான் நமக்கு வந்திருக்கிறது. தலையில உள்ள முடியை பிடிச்சி இழுத்து, ஆக ஒரு பெண் என்றால் எல்லா துறையை சார்ந்தவர் பார்வை அப்படித்தான் இருக்கிறது என்று மரியாதைக்குரிய ஜனாதிபதிய குடியரசுத் தலைவரே அதை சொல்லியிருக்கிறார். பெண்களுக்கு மீதான பார்வை மாற வேண்டும் என்று சுதந்திரம் அடைந்து எழுபத்தைந்து ஆண்டுகளை தாண்டி ஒரு பெண் குடியரசுத் தலைவர் சொல்ல வேண்டிய நிலையில் இந்த சமுதாயம் இருக்கிறது என்ற வகையில் நாம் எல்லாம் வருத்தப்பட வேண்டும். சாமானிய பெண்களுக்கு எப்படி தமிழகத்தில் பாதுகாப்பு இருக்கும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கு விடை காண வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். பெண்களுக்கான பிரச்சனைகள் அதிகமாக காணப்படுகிறது. ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக மட்டுமல்ல, ஒரு வழிகாட்டு நிகழ்ச்சியாகவும் இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று எண்ணினேன். அதற்காகத்தான் வாழ்க்கையில் பெண்கள் சவாலாக இருந்து முன்னேற்றம் அடைந்த பெரிய பெண் ஆளுமைகளை இங்கே கூப்பிட்டு அதற்கான தீர்வை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேன். ஒரே கூட்டத்தில் தீர்வுகள் கிடைத்துவிடப் போவதில்லை, ஆனாலும் சொல்வதற்கு ஒரு தளம் இருக்கிறது என்ற ஒரு எண்ணம் பெண்களுக்கு வந்ததென்றால் அவர்களுக்கு ஒரு துணிச்சல் வரும் என்பதற்காகத்தான் நான் இந்த நிகழ்ச்சியை நடத்தினேன். இது தெலுங்கானாவில் இந்த மகிழா தர்பார் என்பது மிக பிரபலமான நிகழ்ச்சி. பல பெண்களுக்கு தீர்வை அளித்திருக்கிறார். ஆக அதே போல நம் தமிழகத்திலும் ஒரு நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்தினேன். அதற்கு வந்து ஆதரவு அளித்த அனைவருக்கும் நன்றி. மகிழ மகிழ மகளிர் தர்பார் அட் ஜிமெயில் டாட் காம் என்பது இவர்களுக்கான இணையதளம், இமெயில். இதில் என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாலும் எங்களை தொடர்பு கொண்டால் நாங்கள் யாரை தொடர்பு கொள்ள வேண்டுமோ அவர்களை தொடர்பு கொண்டு நிச்சயமாக அதற்கு வழிகாட்டுவோம், வழிவிடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல, இப்ப இந்த மெயில் ஐடிலாம் அறிமுகப்படுத்திருக்கீங்க. இதுல என்ன, எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, என்ன?
இல்லை, இப்போ நம்ம ஒன் எயிட் ஒன்னு நம்ம வந்து பெண்களுக்கான பிரச்சனைகளை தீர்வு செய்கின்ற ஒரு எண் இருக்கிறது. அதை எல்லாரும் விழிப்புணர்வோடு எண்ணம் என்ன எண்ணத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது எனது கருத்து. இன்னொன்று, தமிழகத்துல தெலுங்கானால ஷீ என்ற ஒரு தளம் இருக்கிறது, ஆப். அதே மாதிரி இப்ப கோவையில நான் கேள்விப்பட்ட அக்கா, போலீஸ் அக்கா அப்படின்னு ஒரு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது பெண்களுக்கு மிகுந்த உதவிகரமாக இருக்கு என்று. ஆக கோவையை சார்ந்த காவல்துறைக்கு எனது பாராட்டை நான் தெரிவித்துக் கொண்டு, அதே போல தளம் எல்லா இடங்களிலும் வர வேண்டும். ஆக தீர்வு இவர்தான் கொடுக்க வேண்டும், அவர்தான் கொடுக்க வேண்டும் என்று இல்லை. பெண்கள் எல்லா வகையிலும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற வகையில் ஒரு நல்ல தளம் அமைத்து கொடுக்க வேண்டும் என்பது அரசாங்கத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். தமிழகத்துல சட்டம் ஒழுங்கும் சரி, பாலியல் சீண்டல்களும் சரி, பெண்களுக்கான பிரச்சனைகளும் சரி, இன்னைக்கு வந்து வேங்கை வயல்ல ஒரு பிரச்சனை தீர்வதற்கு முன்னால் இன்னொரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. சமூக நீதி கேள்விக்குறியாகி இருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட சூழ்நிலை எல்லாம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு எல்லோரும் பரந்துபட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயலாற்ற வேண்டும் என்பது எனது கருத்து.
இன்னைக்கு இந்த சிஎம் வந்து அப்ராட் போயிருக்காரு, பார்த்துருப்பீங்க. அங்க போய் சைக்கிள்லாம் ஓட்டினாரு. ராகுல் காந்தி அதை பார்த்துட்டு எப்போ வந்து உங்க கூட நான் சைக்கிள்ல பயணிப்பது சென்னை வரும்போதுன்னு கேட்டிருக்காரு ராகுல் காந்தி.
யார் கேட்டா? சரி,
ஸோ அதே போல சிஎம்மும் நீங்க சென்னை வரும்போது நிச்சயமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி, அவங்க ஆட்சியில பயணிக்க முடியாது, சேர்ந்த ஆட்சியில் பயணிக்க முடியாது.
இது எப்படி?
அதனால் சைக்கிளில் பயணித்தாவது தனது ஆசையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஏன்னா என்னைக்கும் இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வரப்போறது இல்லை. அதனால சரி சைக்கிளாவது ஓட்டுவோம், அது நம்ம நாட்டை ஓட்ட முடியாது நம்மளால, அதனால சைக்கிளையாவது ஓட்டுவோம் அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். அதாவது அயல் நாட்டுக்கு போய் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டாரோ இல்லையோ, சைக்கிளை ஓட்டுகிறார் என்ற ஒரு படம் தான் நமக்கு வந்திருக்கிறது. சைக்கிளை ஓட்டுறார், போஸ் கொடுக்கிறார், ஓகே, அதெல்லாம் செய்யட்டும். ஆனால் நமக்கான தொழில் முதலீடுகள் வந்தால் நல்லது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம், இந்த விருதுநகர்ல டிஎஸ்பி மீது தாக்குதல் நடந்திருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
இதை நான் ரொம்ப கொடுமையா பார்க்கிறேன். ஏன்னா ஒரு டிஎஸ்பியோட தலையில உள்ள முடியை பிடிச்சி இழுத்து, ஆக ஒரு பெண் என்றால் எல்லா துறையை சார்ந்தவர் பார்வை அப்படித்தான் இருக்கிறது என்று மரியாதைக்குரிய ஜனாதிபதியை குடியரசுத் தலைவரே அதை சொல்லியிருக்கிறார். பெண்களுக்கு மீதான பார்வை மாற வேண்டும் என்று சுதந்திரம் அடைந்து எழுபத்தைந்து ஆண்டுகளை தாண்டி ஒரு பெண் குடியரசுத் தலைவர் சொல்ல வேண்டிய நிலையில் இந்த சமுதாயம் இருக்கிறது என்ற வகையில் நாம் எல்லாம் வருத்தப்பட வேண்டும். அதனால பெண்கள் மீதான பார்வை ஒரு மரியாதையான பார்வையாக மாற வேண்டும் என்பது எனது கருத்து. ஒரு அவர்களை பார்த்த உடனே ஒரு ஹோலி லுக் இருக்க வேண்டுமே தவிர அக்லி லுக் இருக்கக்கூடாது என்பது எனது கருத்து.
ஒரு பெண் காவலருக்கு இது போன்ற ஒரு நிலை ஏற்படும் போது ஒரு சாதாரண பெண்ணுக்கு அவங்க எப்படி மேம் அது?
அதைத்தான் எல்லாரும் கேள்வி கேட்கிறாங்க. ஒரு பெண் காவலருக்கே பாதுகாப்பு இல்லாத போது சாமானிய பெண்களுக்கு எப்படி தமிழகத்தில் பாதுகாப்பு இருக்கும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கு விடை காண வேண்டும்.
Okay okay.
நன்றி தம்பிங்களா. எல்லாரும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பெண்கள் பாதுகாப்பிற்கு எனக்கு ஆதரவு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இல்ல, யாராக இருந்தாலும் எந்த துறையை சார்ந்தாலும் பெண்கள் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கான நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். நன்றி தம்பிகளா, நன்றி தங்கைகளா, தம்பிகளா, தங்கைகளா, நன்றி.